எல்லாத்துக்கும் வணக்கம். நான் சிவபாலன். இன்றைக்கி உண்டான ஒர்க் அவுட் என்ன பார்த்தீங்கன்னா eight hundred metre eight hundred metre record என்ன தெரியுமா? வேர்ல்டு ரெக்கார்டு ஒன் ஃபார்ட்டி, ஒரு நிமிஷம் நாற்பது செகண்டில் ஓடி இருக்காங்க. நம்ம ஃபோர் ஹண்ட்ரடே கிட்டத்தட்ட புஷ் பண்ணி ஓடணும்னா ஒன்று இருபது வரையும் தான் ஓடுவோம். ஸோ நம்மளோட டார்கெட் என்னென்னா ஒன்று இருபது ப்ளஸ் ஒன்று இருபது வச்சோம்னா எவ்வளோ? ரெண்டு நாற்பது. அட்லீஸ்ட் ஒரு மூணு நிமிஷத்துக்கு கீழே ஓட முடியுதா அப்படின்றது தான். ஒரு மூணு எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் ஓட போகிறோம், வேறு நிறைய கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்ட்ரெயிட் ஒரு மூணு ஓடுறோம். அப்புறம் ஆப்ஸ் போடுறோம். அப்புறம் புஷ்அப்பு புல்லப்பு முடிஞ்சால் அதெல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு கிளம்புறது தான். அப்போ வழக்கமாக பேசுகிற அரசியலும் இதில் இருக்கும். இப்போ வந்து இந்த கேமரா எடுத்து ஃபிட் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஏழு இருபது ஆகி போச்சு. சரியா? இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வா வார்ம் அப் ரன்னு, அதாவது ரொம்ப ஈஸி பேஸில் ஒரு ஆறு கிலோமீட்டர் பேஸில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓட போகிறோம். பதினஞ்சு நிமிஷம்னா என்ன, ஒரு மூணு கிலோமீட்டர் மூ மூணு கிலோமீட்டருக்குள்ளே ஓடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதை ஓடி முடிச்சுட்டு தான் எயிட் ஹண்ட்ரட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த பதினஞ்சு நிமிஷம் எதுக்கு அப்படின்னா எந்த ஒரு ஸ்பீட் ஸ்பீட் ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷமோ இல்லை பதினஞ்சு நிமிஷமோ நம்ம வந்து வார்ம் அப் ரன்னா ஏதோ ஒன்று கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இப்போ ஓட போகிற எயிட் ஹண்ட்ரட் வந்து ஃபைவ் கிலோமீட்டரில் டைமிங் குறைக்கணும்னு நினைக்கிறாள், எஸ்எஸ்சி ஜிடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாள். ஏன்னா ஓவராலாக வந்து ஃபைவ் கிலோமீட்டருக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற ஆள், மேரத்தானுக்காக இருக்கட்டும், ஒரு லாங் ரனுக்காக இருக்கட்டும், டென் கிலோமீட்டருக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை டுவெண்ட்டி ஒனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த எயிட் ஹண்ட்ரடுன்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு work out. Eight hundred work out வந்து இம்பார்ட்டன்ட். எயிட் ஹண்ட்ரட் ஓடுறப்ப எப்படி ஓடணும் அப்படின்னா ஆல் அவுட்டாக ஓடணும். ஆல் அவுட்டுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் மீட்டர் எவ்வளோ புஷ் பண்ணி ஓடுவோம் நம்ம, வாழ்க்கையை வெறுத்து மூச்செல்லாம் அடைச்சி போய் ஓடுவோம்ல, அந்த மாதிரி எங்கே ஆரம்பிக்கிறப்போ என்ன ஸ்பீடில் எடுக்கிறோமோ அதை விட அதிகமான ஸ்பீடில் வந்து முடிக்கணும், நாக்கு தள்ள முடிக்கணும். ஆல் அவுட்டுன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா நாக்கு தள்ள முடிக்கணும் அப்படின்றது தான் அர்த்தம். அந்த எயிட் ஹண்ட்ரடை வந்து மூணு செட்டு பண்ணுறோம். அதாவது அவங்க ஆறு ஏழு எட்டு வரையும் பண்ணுவாங்க. ஒரு ஒர்க் அவுட் பண்ணுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு எட்டு வரையும் பண்ணுவாங்க. இன் பிட்வீன் கேப்பில் வந்து ஒரு அவங்கெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் ரெஸ்ட்டு, ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்டுன்ற ஒரு ரொம்ப டைம் பீரியட் வந்து குறைச்சிக்கிட்டே வருவாங்க. நம்மளாம் வந்து இப்போ இன்றைக்கி பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எயிட் ஹண்ட்ரட் ஓடிட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் ரெஸ்ட்டு பத்தாது, எப்படியும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நான் எடுத்துக்கிடுவேன். ஸோ இதுதான் ஒர்க் அவுட்டு. இது இதெல்லாம் நான் பண்ணி எனக்கு ஓவராலாக ஃபைவ் கிலோமீட்டர்லையும் சரி, டென் கிலோமீட்டர்லையும் சரி, டுவெண்ட்டி ஒன்லேயும் சரி, இல்லை ஃபார்ட்டி டூவாக இருக்கட்டும், என்ன எப்போ நான் வந்து ஒரு ரேஸாக ப்ராப்பர் ரேஸாக அன்றைக்கி வந்து கரெக்டாக சாப்பிட்டு தூங்கி ஒரு ரேஸ் அட்டன் பண்ணுறேனோ அன்றைக்கி என்னோடய ரிசல்ட் அதில் நல்லாவே தெரியும். ட்ரைனிங்லேயுமே இப்போ ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இம்போ இம்போ இம்ப்ரூவ்மெண்ட்டு எனக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இருபத்தஞ்சுன்றது முதல்ல எனக்கு ஆல் அவுட்டாக இருந்தது. ஆல் அவுட்னா நாக்கத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ இருபத்தஞ்சுன்றது என்னால் ஈஸியாக ஓட முடியுது, ஈஸி ரன்னில் சேர்த்துக்கிற முடியுது. அப்போ இப்போதைக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்தது அப்படின்னா ஃபைவ் கிலோமீட்டர் வந்து இருபத்தஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிறதுன்றது ஒரு ஈஸி ரன்னாக இருக்குது. ஸோ அப்படின்ற பார்க்கும்போது நம்ம வந்து ரேஸாக ஓடி இன்னொரு நாள் டெஸ்ட் பண்ணணும். ஏற்கனவே ஓடினது வந்து இருபத்தி நாலுக்கு ஆயிடுச்சு. ஏற்கனவே இருபத்தி ரெண்டரை வரையும் ஓடி இருக்கேன், அதை நான் அப்டேட் பண்ணல. ஸோ இருபத்தி ரெண்டு அந்த செட்டுக்குள்ளையாச்சும் கொண்டு வரணும் அந்த ஃபைவ் கிலோமீட்டர். டென் கிலோமீட்டர் டைமும் அப்படி தான் பிலோ ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு கொண்டு வரணும். டுவெண்ட்டி ஒன்று அப்படி தான் ஒன் ஃபிஃப்டி ஒரு நிமிஷம் ஐம்பது நிமிஷத்துக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னோடய பிளானு. ஓகே, இன்றைக்கி பதினஞ்சு நிமிஷம் ஓடிட்டு வரேன், மித்ததை சொல்கிறேன்.
சிக்ஸ் பேக் தெரியுதா? கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த ஸ்லீவ் இருக்குல்ல, இந்த ஸ்லீவ் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லீவ் ஒரு நான் ஒரு அஞ்சாறு ஸ்லீவ் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஏஜியோவில் பெர்ஃபார்மேக்ஸ்ன்ற பிராண்டில் வாங்க கிட்டத்தட்ட வாங்கி ரெண்டு வருஷம் மேலேயே ஆச்சு. அப்படியே மாற்றி மாற்றி ஒன்று ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த இடம் இருக்குல்ல, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, எண்டிங் பாயிண்ட்டு இதுதான். ஒரு round four hundred metre start ஆயிருச்சு. அஞ்சு செகண்ட் வழியாக முடிச்சாச்சு. சரி, பதினஞ்சு நிமிஷம் ஓடியாச்சு. நம்ம இப்போ இதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரெண்டு ஸ்ட்ரைட் ஓடிட்டு லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு எயிட் ஹண்ட்ரட் ஆரம்பிப்போம். ஃபோர் ஹண்ட்ரட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கில்லர் ஒர்க் கில்லர் ஒர்க் அவுட்னு சொல்லுவாங்க. இப்போ எயிட் ஹண்ட்ரட்ன்றது டபுள் கில்லர் ஒர்க் அவுட்டு. நினச்சாலே பீதியாக இருக்குது. மூணு தான் ஓட போகிறேன். ஏன்னா எயிட் ஹண்ட்ரட்லாம் நான் வந்து ரொம்ப ரேரு ஓடுறது. பயமாக இருக்கும், ரொம்ப நாக்கு தள்ளி முடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த இழப்பு நிற்கிற வரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே நெஞ்சே வெடிச்சிடுற அளவுக்கு இருக்கும். நம்மளாம் வந்து ப்ரோ அத்லெட் கிடையாது, ப்ரோன்னு கிடையாது. பேசிக்காகவே பான் அத்லெட்டாக இருந்தோம்னா கூட ஏதோ ஒரு அந்த பெயின் தாங்குற அளவுக்கு இருக்கும் உடம்பு. நம்ம ஊடால நம்ம காலம் போன காலத்தில் ஆரம்பித்தோமா, அதனால் ஒரு ஒருத்தரையும் இந்த ஹெவி ரன்னிங் ஸ்பீடு ஒர்க் அவுட்லாம் பண்ணும்போது பாடி தாங்க முடியும். ஸ்டார்ட் பண்ணுவோம். மூணு நிமிஷத்துக்கு கீழே ஓடணும், அவ்வளோதான் நம்மளால் முடிஞ்சது. மூணு மூணு நிமிஷம் ஒம்பது செகண்ட் ஆயிடுச்சு. செகண்ட் செட்டு மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு பதினொன்று மூணு பதினொன்று ஆன் நாலு நிமிஷத்துக்கு ரெஸ்ட் எடுத்துட்டேன். மூணு இருபத்தி ரெண்டு. எயிட் ஹண்ட்ரட்லாம் எப்படா ஓடுறீங்க மனுஷனோட நீங்கள்? வா, இதை நினச்சா தான்டா பீதியாக இருக்குது. எல்லாமே முடிஞ்சுச்சு, ரெஸ்ட்டு முடிஞ்சுச்சு. ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்ட்ரைட்டாக தான், ஆல் அவுட் கிடையாது. ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டுனா மேக்ஸிமம் ஸ்பீடை தவிர்த்து ஆல் அவுட், அதாவது நாக்கத்தில் முடிக்கிறது கிடையாது. ஓரளவுக்கு எயிட்டி மீட்டருக்கு அப்புறம் தான் ஸ்பீடே ஃபுல் ஸ்பீடு எடுத்து அந்த எண்டிங்கை முடிக்கிறது. ஸ்ட்ரைடு ஹண்ட்ரட் மீட்ரு போயிட்டு திருப்பி நடந்து வரேன். ஆவரேஜாக பதினஞ்சு பதினஞ்சு செகண்ட் ஆயிருக்கு. லாஸ்ட் ஒன்று ஒரு மூணு செட்டு முடிஞ்சுச்சு ஹண்ட்ரட் மீட்ரு. எப்பயுமே ஸ்பீடு ஒர்க் அவுட் நம்ம முடிச்சதுக்கப்புறம் speed work out four hundred eight hundred thousand இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்காக ஸ்ட்ரைட் ஓடணும். ஸ்ட்ரைட் ஓடி முடிச்சதுக்கப்புறம் கூல் டவுன் எக்ஸசைஸ். ஏன்னா ஹார்ட் நல்லா பம்ப் ஆகி ஃபுல் பிளட் ஃப்ளோவில் இருக்கும். அது எனக்கு சயின்டிஃபிக்காக தெரில. ஏன்னா அது முடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அட்லீஸ்ட் டூ லேப் ஆச்சு, ஒரு ஒன் கிலோமீட்டர் ஆச்சு மினிமம் வந்து ஸ்லோ ஜாக்கில் வந்து கூல் டவுன் பண்ணணும். நம்ம ஹார்ட் ரேட்டு உடம்பு எல்லாத்தையுமே கூல் டவுன் பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வார்ம் அப் வார்ம் டவுன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச்சு ஸ்டாட்டிக்கோ டைனமிக்கோ ஏதோ ஒன்று அதை பண்ணிவிட்டு அப்புறம் உங்களால் ஸ்ட்ரென்த் முடிஞ்சதுன்னா அந்தளவுக்கு எனர்ஜியும் டைமும் இருந்ததுன்னா அது அதை முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பலாம். கூல் டவுன் எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வரேன்.
முடிச்சாச்சு. முடிச்சு இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு வீடியோ எடுத்தேன். முடிச்சுட்டு ஒரு ரவுண்டு மட்டும் கூல் டவுன் ரன் முடித்தேன். இதை முடிச்சுட்டு நான் போயிட்டு லைட்டாக வார்ம் டவுன் பண்ணிவிட்டு நான் கிளம்பிடுவேன். ஃபிட்னஸை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜிம்முக்கு மட்டும் போகிறது மட்டுமே ஃபிட்னஸ்குள்ளே வராது. ஜிம்முக்கு போயிட்டு சிக்ஸ் பேக் வைக்கிறது வந்து சிக்ஸ் பேக் வச்சுட்டு ஃபோட்டோ போடுறது இதெல்லாம் வந்து லைஃப் ஸ்டைல் கிடையாது, சரியா? டக்குன்னு life skill, life saving skill அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாயை துரத்துது அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்கிற அளவுக்கு ஓடுற அளவுக்கு நமக்கு ரன்னிங் ஸ்கில் இருக்கணும். ஒரு கீழே வெயிட்டை வச்சுட்டு போயிட்டாங்க, ஒரு தண்ணி கேனை போட்டு போயிட்டாங்க, அதை தூக்கி கொண்டு வந்து மேலே விடா அப்படின்றாங்க அம்மா அப்படின்னா அதை தூக்கி மேலே வைக்கிற அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும். அது போக ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், எவனை அடிச்சு தாண்டா நம்ம வெளியில் வந்து ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டிஃபென்ஸ் ஸ்கில் ஏதாச்சும் ஒன்று வேணும். இப்போல்லாம் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டா தான் வந்து ஒரு ஃபிட்னஸ்குள்ளேயே நம்ம முழுசாக இருக்கும். வெறுமனே ஒரே விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து அது அவனுக்கு ப்ரொஃபஷனாக இருக்கணும், இல்லைன்னா அது அவனுக்கு வேலை வருமானத்தை கொடுக்கணும், அது பண்ணலாம். சும்மா இருக்கிற ஆள் வந்து சும்மா நான் அடுத்தவனை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு போஸ்ட் போடணுன்றதுக்காக பண்ணுறதெல்லாம் வந்து ஃபிட்னஸ்குள்ளேயே வராது, சரியா? அதனால் வாங்க, கிரவுண்டெல்லாம் காற்று வாங்குது, தயவு செய்து கிரவுண்டு பக்கத்துலாம் வாங்க எல்லாரும். ஓகே, நாளைக்கு என்ன ஒர்க் பண்ணுறது நாளைக்கு பார்ப்போம். அவ்வளோதான், நான் கிளம்பிட்டேன். வாட்டர் கேனை மறந்து வச்சிட்டேன்னா அதை எடுக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிற ஒரு டிஎம்கே கவர்மெண்ட்டே ஒன்று பேசுகிறோம் அப்படின்னா தூக்கி தின்னுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து, எங்கள் ஊர்லேயும் இல்லை, மொத்தம் இந்தியாவிலையும் நம்ம பார்த்தோம்னா ஒரு சகட்டு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த குப்பை இருக்குது தெரியுமா, பிளாஸ்டிக் குப்பையாக இருக்கட்டும், மித்த குப்பைகளாக இருக்கட்டும், அது எல்லா இடத்துலையும் கிடக்கும். ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு நல்லவன் வந்துட்டான், ஒரு ஆட்சிக்கு வந்துட்டான் அப்படின்னா அது கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு பத்து வருஷத்துலையோ நூறு வருஷத்துலையோ அது கூட வந்துடலாம். ஆனால் அப்படி யாராச்சும் ஒரு கடவுளே இறங்கி வந்தாலும் அழிக்க முடியாத ஒரு பிரச்சனைனா இந்த பிளாஸ்டிக் குப்பை, நம்ம ஊரை சுற்றி இருக்கிற குப்பை. காசு இருந்ததுன்னா அந்த குப்பையை நடுவில் விலக்கி விட்டுட்டு ஒரு வீடை வாங்கி குப்பையை சுற்றி கிடக்கும், அது நம்ம நம்ம இடத்த மட்டும் சுத்தம் பண்ணிட்டு வாழ்ந்துக்கலாம். ஆனால் இதை அழிக்கவே முடியாது, காசு சம்பாரிச்சிட்டாலும் சரி. சரியா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. அதாவது குப்பைக்கு நடுவில் வாழலாம் பணம் சம்பாரிச்சா, இல்லைன்னா குப்பையில் தான் வாழணும். இதுதான் கான்செப்ட். ஏன்னா இதை நம்ம முதல்ல சரி பண்ணுவோம். இதை இந்த பிரச்சனையை கையில் எடுத்து முதல்ல சரி பண்ணுவோம். இந்த வருஷம் ஊரையே நாட்டையே சரி முடிய முடியும் சரி பண்ண முடியுதா என்னன்னு தெரியல. அட்லீஸ்ட் சிவகங்கையாச்சும் சரி பண்ணுவோம்.